பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா சொன்ன மாதிரியே தாத்தாவும் பாட்டியும் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னா, நடந்த விஷயத்த மறக்கணும்னா தாத்தாவோட 80வது பிறந்த நாளை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொன்ன மாதிரியே இங்கே தாத்தாவும் அவருடைய பிறந்தநாளை கொண்டாட ஒத்துக்கிறாரு. இங்கே எழில், பாக்கியா, வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க எதிர்பார்த்த மாதிரியே தாத்தா பாட்டிக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய இடத்துல அவங்களுக்கு நல்லா சூப்பராக பர்த்டே செலிப்ரேஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி, என் பேரை எழில் வருவானான்னு தெரியலையே, நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னு பதில் சொல்லிட்டானே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் என்னை சுற்றி இருக்கிறவங்க என் பிறந்த நாளைக்கு வரும்போது என் பேரை மட்டும் வராமல் இருந்தால் என் மனசு எப்படி கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி தாத்தாவும் யோசிக்கிறாரு. இங்கே எல்லாரும் பாக்கியா கிட்ட எழில கூப்பிட சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியும், எழில் என்னோட பையன், தாத்தா பாட்டினா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக மாமாவோட பிறந்த நாளைக்கு எழில், அமிர்தா, நிலா பாப்பான்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து வரதான் போகிறாங்க. இங்கே என் அத்தையும் மாமாவும் இதை பார்த்து சந்தோஷப்பட தான் போகிறாங்க. நான் கூப்பிடலனாலும் என் மனசு எழிலுக்கு தெரியும், கண்டிப்பாக எழில் வருவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் ராதிகா கோபி கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கணும், நான் நல்லா பேசணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் கோபி அவரோட குடும்பத்தை பற்றியும் அந்த பாக்கியாவை பற்றியுமே என்கிட்ட பேசும்போது என்ன அறியாமல் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. எனக்கும் கோபிக்கிட்ட ஒரு பிடித்தனம் இருக்கணும்னு, எனக்கும் கோபிக்கும் ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டேன். அதுவும் அவங்க அம்மாவால் ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. என்னோட உடல்நிலையை பற்றியும் கோபி கவலைப்படுறதே இல்லை. கோபி மொத்தத்தில் என்னை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்கிறதே இல்லை. ஆனால் கோபியோட வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் மட்டும் என்கிட்ட சந்தோஷமாக பேசுகிறாரு. அவங்க அம்மாவுக்கோ அவங்க பசங்களுக்கோ ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்கிட்ட ரொம்பவே கோவமாக நடந்துக்கிறாரு. அவங்கள பற்றியே யோசனை பண்ணி பிஸ்னஸ்லேயும் ஒழுங்காக கவனிக்கவே மாட்டேங்கிறாரு. இப்படி இருக்கிற கோபி கூட நான் எப்படி தான் வாழ போகிறேனோ தெரியல. வர வர எனக்கு கோபி கூட வாழ்றது சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. இந்த வீட்டில் இருக்க எனக்கு இஷ்டமும் இல்லை. எனக்கு சந்தோஷமே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க ராதிகா. இன்னொரு பக்கம் தன்னுடைய வேலையை பார்க்க ஹோட்டலுக்கு போன கோபி, என்ன இந்த ராதிகா, என் பையன் மறுபடியும் அப்பாவாயிட்டான், நான் தாத்தாவாயிட்டேன்ற விஷயத்த ராதிகா கிட்ட சொல்லி ரொம்ப அவ சந்தோஷப்படுவான்னு பார்த்தா உடனே ஆரம்பிச்சிட்டா, என்னை பற்றி கவனிக்க மாட்டேங்கிறீங்க, மயுவை பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு. நான் என்ன சொன்னாலும் ராதிகா சந்தோஷப்படவே மாட்டேங்கிறாளே, என் வாழ்க்கையை பற்றி அவள் யோசிக்கவே மாட்டேங்கிறா. ஏதோ என் கூட இருக்கணும், கல்யாணம் ஆயிடுச்சேன்றதால இருக்கிறாளே தவிர்த்து எங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் பிரச்சனை மட்டும்தான் இருக்குது, சந்தோஷம்னு எதுவுமே இல்லையே அப்படின்னு ஹோட்டலுக்கு போன கோபி ராதிகாவை பற்றி யோசிக்கிறாரு. இங்கே வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கோபி மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி போகும்போது இங்கே தாத்தாவோட பிறந்தநாளைக்காக வீட்டு வாசலில் தோரணம் கட்டி நல்லா ஆடம்பரமான தடபுடலான ஏற்பாடெல்லாம் செழியன் பண்ணிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று பார்த்தா கோபி, என்னது இது, எழில் வீட்டை விட்டு இப்போ தான் வெளியில் போயிருக்கான், அதுக்குள்ளே இந்த பாக்கியா வீட்டில் ஏதோ பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி பெருசாக பெரிய அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த பாக்கியாவுக்கு வேற வேலையே இல்லை. அவ பையனை பற்றி கொஞ்சமாவது யோசனை பண்ணா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களா? பையன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டான், ஆனால் அந்த பாக்கியா வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல அப்படின்னு சொல்லி கோவமா பார்த்துக்கிட்டே நிற்க, அந்த சமயம் அங்கே வந்த ராதிகா, என்ன கோபி மறுபடியும் பாக்கியா ஞாபகம் வந்துருச்சா? அதான் பாக்கியாவோட வீட்டையே உத்து உத்து பார்த்துட்டு நிற்கிறீங்களா? உங்களுக்கு வேற வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் பாக்கியாவோட வீடு, பாக்கியா பசங்க, இதை பற்றி மட்டும்தான் யோசிப்பீங்க. எங்களை பற்றி உங்களுக்கு ஞாபகமும் இருக்காது, யோசனையும் இருக்காதே. முதல்ல கிளம்புங்க, இங்கே நின்று இப்படியே பார்க்காதீங்க, எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கிளம்புங்க கோபி அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கோபியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க ராதிகா. பாக்கியா வீட்டில் என்ன நடக்குதுன்னு செழியன்கிட்டையாவது கேட்கலான்னு பார்த்தா அங்கே வந்து ராதிகா என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாளே, எதுக்காக பெரிய செலிப்ரேஷன் கொண்டாடுற மாதிரி அங்கே எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்கிற கோபி யார்கிட்ட கேட்கலாம்? இந்த பாக்கியா ஏதோ தேவையில்லாத வேலை செஞ்சிட்டு இருக்கா போல, எப்போ பார்த்தாலும் ஒரு செலிப்ரேஷனை வச்சு அந்த பழனிசாமியை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னே ஆசைப்படுவா அந்த பாக்கியா, இப்போ என்ன யோசிச்சாலோ தெரியலையே அப்படின்னு இவர் யோசிக்கும் போது பேசாம இனியா கிட்டேயே கேட்கலாம். ஏன்னா நம்ம பொண்ணு இனியா தான் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் நம்ம கிட்ட ஒன்று விடாம சொல்லுவா, மற்ற யார்கிட்ட கேட்டாலும் ஒழுங்கா சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இனியாக்கு கால் பண்றாரு கோபி. இங்க இனியா வீடு எல்லாமே ரொம்ப அழகா தாத்தாவுக்காக டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்ததுனால கோபியோட ஃபோனை அவங்களால எடுக்கவே முடியல. இதை தாத்தா பார்க்குறாரு. ஆமாம், இந்த இனியாவுக்கு இந்த கோபி எதுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான், வேற வேலையே இல்லை, வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் இந்த கோபி கால் பண்ணிட்டு இருக்கான். ஏன் அவனால் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு அங்கே இருக்க முடியாதா? இங்கே யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு தானே ராதிகா வீட்டுக்கு போனா, ராதிகா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இங்கே என்ன நடக்குதுன்னு அவனுக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு கோபி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க அதை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காரு தாத்தா. கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு இனியாவுக்கு கால் பண்ணா, என் பொண்ணு இனியா நான் ஃபோன் பண்ண உடனே ஹலோ டேடின்னு ஆசையாக பேசுவாளே, ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, என் ஃபோனை எடுக்கவும் மாட்டேங்கிறா, காலை வேற கட் பண்ணி விடுறாளே, அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடாம அங்கே பாக்கியா வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு கோபி ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்க, நம்ம பையன் செழியனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக செழியனுக்கு உடனே ஃபோன் பண்ணுறாரு. உடனே செழியன், என்ன திடீர்னு அப்பா இந்த நேரத்துக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட ஃபோனை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு செழியன். என்னப்பா இப்போ திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு செழியன். அதுக்குடனே கோபி, டே செழியா, ஆமாம் அங்கே பாக்கியாவோட வீட்டில் என்னடா நடக்குது, என்ன நான் என் ஹோட்டல்லேருந்து வரும்போது பார்த்தேன் ரொம்ப அலங்காரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆமாம் உன் தம்பி எழில் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானேன்னு உங்கள் அம்மா அதை பெருசாக கொண்டாடுறாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு செழியன், என்னப்பா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எழில் வீட்டை விட்டு வெளியில் போனதால நாங்கள் எல்லாருமே மன வேதனையில் இருந்தோம், இதை பார்த்த அம்மா தான் பேசாமல் தாத்தாவோட பிறந்தநாளை கொண்டாடினா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, அது மட்டும் இல்லை எப்பயுமே எழிலை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்க தாத்தாவும் பாட்டியும் கொஞ்சமாவது சந்தோஷப்படுவாங்கன்னு யோசனை பண்ணி உங்கள் அப்பாவோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் தாத்தாவோட பிறந்தநாள் நாளைக்குன்னு உங்களுக்கே தெரியாதா? அம்மா எப்பயும் நல்லதை மட்டும்தான் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் இப்படி தேவையில்லாமல் அம்மாவை பற்றி எப்பயுமே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல அம்மாவை ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா எங்களை விட்டு அப்படியே விலகியே இருங்க. ஆனால் மறுபடியும் அம்மாவை பற்றி ஃபோன் பண்ணி இப்படிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு செழியன் கோவப்படுறாரு. உடனே கோபியும், ஆமா செழியா, என்னோட அப்பாவுக்கு பிறந்தநாள்ல, ஆமாம் யாருமே என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் இல்லை. எங்கள் அப்பாவோட பிறந்தநாளை நீங்கள் இப்படி கொண்டாட போறீங்கன்னு ஒருத்தராவது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. நானும் எங்கள் அப்பாவுக்கு பெரிய பரிசெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, பாட்டியும் தாத்தாவும் நீங்கள் அங்கே வரவே கூடாதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களை கூப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் வர வேண்டாம்ப்பா, ஏற்கனவே நாங்கள் எல்லாரும் வருத்தத்தில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அங்கே ஏதாவது பெரிய பிரச்சனை வந்து தாத்தா பாட்டி மனசு வேதனைப்பட்டாங்கன்னா அம்மா அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, எங்களாலையும் தாங்கிக்க முடியாது. நீங்கள் அங்கே வரவும் வேண்டாம், எங்கள் சந்தோஷத்தை கெடுக்கவும் வேண்டாம். தாத்தா பாட்டிக்காக நாங்கள் ஏதோ சின்னதாக செலிப்ரேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதனால் எப்பயுமே நீங்கள் தூரமாக இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போங்க. எங்களை நெருங்கி வந்தாலே எங்களுக்கு உங்களால் பிரச்சனை மட்டும்தான் வருது. அதனால் இதுதான்ப்பா விஷயம், நான் ஃபோனை வைக்கிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செழியன் எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்கே ஃபோனை வச்சிடுறாரு. இப்படி செழியன் சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் கோபி சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு ரொம்பவே கோவம் வருது. என் அப்பாவுக்கு பிறந்தநாள் இந்த பாக்கியா கொண்டாடுறதெல்லாம் சரிதான், ஆனால் அப்பாவோட பிறந்தநாளைக்கு நான் வரவே கூடாதுன்னு கண்டிப்பாக எங்கள் அம்மா சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த பாக்கியா தான் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி என்னை வரவே கூடாதுன்னு, நான் அங்கே வந்தால் பெரிய பிரச்சனையாயிரும்னு சொல்லி எல்லாரையும் கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கா. அதனால தான் என் அம்மாவும் அப்பாவும் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. நான் எந்த விதமான ஒரு செலப்ரேஷன்லையும் கலந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தான் அப்படின்னு கோபி ரொம்பவே கடுப்பாகிறாரு. என்ன செய்ய, நான் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்க அந்த சமயம் அங்கே வந்த ராதிகா, என்ன கோபி வந்த உடனே ட்ரெஸ் கூட மாற்றாம நீங்கள் பாட்டுக்கு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க, சாப்பிட வரீங்களா, சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிட்டா அப்படின்னு கேட்க, பாத்தியா ராதிகா இந்த பாக்கியாவோட வீட்டில் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு அப்படின்னு மறுபடியும் இவர் ஆரம்பிக்கிறாரு. உடனே ராதிகா ரொம்ப கோவமா கோபி கிட்ட, என்ன கோபி நீங்க இப்பதான் பாக்கியா வீட்டு முன்னாடி நின்று அங்கே என்ன நடக்குதுன்னு ரொம்ப உத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னு உங்களை திட்டி அங்கேருந்து கூட்டிட்டு வந்தேன். ஆனால் மறுபடியும் பாக்கியா வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் பாக்கியாவை பற்றியும் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? அவங்கள பற்றி பேசுறத நான் எதுக்கு கேட்கணும்? தேவையில்லாத விஷயத்த என்கிட்ட பேசாதீங்க கோபி அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்றாங்க. அதுக்கு உடனே கோபி, இல்ல ராதிகா, என் அப்பா அம்மாவையும் என்னையும் ஒரேடியா பிரிக்கணும்னு இந்த பாக்கியா பெரிய திட்டம் போட்டுட்டு இருக்கா. நாளைக்கு எங்க அப்பாவோட பிறந்த நாள், அதை பெரிய லெவல்ல கொண்டாடுறா போல, எல்லாரையும் கூப்பிட்டுருக்காளாம். ஆனா நான் மட்டும் வரக்கூடாதுன்னு இந்த பாக்கியா சொல்லி வச்சிருக்கா போல. எங்க அப்பாவோட பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு நான் போக எனக்கு உரிமை இல்லையா? இல்ல அவங்களோட மூத்த பையன் நான் தானே? அந்த வீட்டில் நான் எவ்வளோ நல்லா இருந்தேன் தெரியுமா? நான் எவ்வளோ கை நிறைய சம்பாதிச்சேன். எங்க அம்மா என்னை ஆசையா பாசமா வளர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது எங்க அப்பாவோட பிறந்த நாளைக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்ல அந்த பாக்கியாவுக்கு என்ன தைரியம் இருக்கு பாரு. அவ சம்பாதிக்கிற திமிரில் ஆடிட்டு இருக்கா ராதிகா. அதான் யார் சொன்னாலும் யார் தடுத்தாலும் கண்டிப்பா எங்க அப்பாவோட பிறந்த நாளைக்கு நான் போக தான் போறேன். எங்க அப்பா அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச பெரிய கிஃப்டை சர்ப்ரைஸாக கொடுக்க தான் போறேன் அப்படின்னு கோபி சொல்ல, இதை கேட்ட ராதிகா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
உங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு நீங்கள் வரக்கூடாதுன்னு தானே உங்களை அவங்க இன்வைட் பண்ணவே இல்லை. அதுலேயே தெரிய வேண்டாமா நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நபர் கிடையாதுன்னு? அப்படி இருக்கும்போது அங்கே போக போகிறேன், பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போகிறேன்னு நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க? இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. நீங்கள் அங்கே போகவும் வேண்டாம், எப்பயும் போல் அவமானப்பட்டு வீடுக்கு திரும்பி வரவும் வேண்டாம். என் சொல் பேச்சை கேட்டு இருங்க கோபி. எப்பயுமே பாக்கியாவுக்கு தான் உங்கள் வீட்டில் முதல் மரியாதை கிடைக்கும், முதல் உரிமையும் அவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு அங்கே எல்லாரும் நினைக்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய கிஃப்டை வாங்கிட்டு போனாலும் அவங்க அதை ஏற்றுக்க போகிறதே இல்லை. உங்கள் பசங்களும் உங்களை அவமானப்படுத்தி தான் அனுப்ப போகிறாங்க. அதனால நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம் கோபி. உங்களோட அருமை என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு வீட்டில் உள்ள உங்கள் பசங்களுக்குன்னு தெரிய வரும். அப்போ நீங்கள் அங்கே போனால் போதும். அது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். பிஸ்னஸை மட்டும் ஒழுங்காக போய் கவனிங்க, அதுவே போதும். வீட்டுக்கு வந்தாலே போதுமே. உங்களுக்கு பாக்கியா வீட்டில் என்ன நடக்குது, உங்கள் பசங்களை பற்றின கவலை உங்களுக்கு. ஆனால் என்னை பற்றியும் மையோவை பற்றியும் யோசிக்க நேரமே இருக்க மாட்டேங்குது. அதானே உங்கள் அப்பாவோட பிறந்தநாள் செலிப்ரேஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகவே கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். என் பேச்சை மீறி போய் அவமானப்பட்டு வந்து நின்னீங்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. இங்கே கோபி, என்ன இந்த ராதிகா இவளும் என்னை புரிஞ்சுக்க மாட்டிக்கா. என் அப்பாவோட பிறந்தநாளுக்கு நானே போகலன்னா எப்படி? அங்கே வர எல்லாரும் கண்டிப்பாக என்னை விசாரிப்பாங்க. உங்கள் பையன் கோபி எங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் அம்மா வருத்தப்படுவாங்கல்ல, அதனால நான் கண்டிப்பாக போகணும். என்ன கிஃப்ட் வாங்குறது? என் கிஃப்டை பார்த்த உடனே எங்கள் அம்மா அப்பா மனசு மாதிரி என்னை உடனே ஏற்றுக்கணும். அப்படி ஒரு நல்ல கிஃப்டாக வாங்கணுமே. ராதிகா என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன? எப்படியும் நம்ம போய் கிஃப்டை கொடுத்தா அம்மா அப்பா மனசு மாதிரி கிஃப்ட்டையும் ஏற்றுப்பாங்க, என்னையும் மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. அப்புறம் என்னால் எப்படி பிரச்சனை வரும்? என் பசங்க எப்படி என்னை அவமானப்படுத்துவாங்க? என் பசங்களாச்சே, என்னை பாசமாக தான் வரவேற்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. அது மட்டும் இல்லை, இந்த ராதிகாக்கு பாக்கியாவோட குடும்பத்தை பற்றி ஒன்றுமே தெரியல. நான் அங்கே போனால் கண்டிப்பாக எனக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க, நான்லாம் அவமானப்பட்டு திரும்பி வரவே மாட்டேன். ராதிகா நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது அப்படின்ற மாதிரி யோசிச்சு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க கோபி. நாளைக்கு சீக்கிரமாக கிளம்பி போகணும், கிஃப்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் பாக்கியா நினச்ச மாதிரியே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி தாத்தா கிட்ட நாம மனசு வேதனையாக இருக்கக்கூடாதுன்னு பாக்கியா உங்கள் பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கா பார்த்தீங்களாங்க. ஒரே நாளையில் இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி நமக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே கூப்பிட்டு நம்ம நெருங்கிய சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்குமே ஃபோன் செஞ்சு எல்லாரையுமே பாக்கியா வர வச்சுட்டா. பாக்கியா பாக்கியா தான், அவள் நம்மளுக்கு மருமகளாவா இருக்கா, மகளால இருக்கா, நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறா, நம்மளை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறா அப்படின்னு பாக்கியாவை நினைச்சி ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாக்கியா எழில் எப்படியும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாருன்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அங்க ஒவ்வொருத்தரும் வரும்போதெல்லாம் என் பையன் எழில் வந்தா நல்லா இருக்கும், அவனை பார்த்து 2-3 நாள் ஆச்சே, நானே வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டேன், இப்படிப்பட்ட ஃபங்க்ஷன் மூலமா தான் அவனை பார்க்க முடியும் தான் இதையே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. எழில் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இங்க ராமமூர்த்தியோட பிறந்த நாளைக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அவங்களுக்கு ஒரு நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி, என்னங்க இன்னும் நம்ம பேரனை காணுமே, எழில் வருவானா வரமாட்டானா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாத்தாவும் அவன் வருவான் தான் பாக்கியா நினைக்கிறா. நானும் அப்படிதான் நினைக்கிறேன். அவன் வந்தா நல்லா இருக்கும். என் பேரனை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. நிலாவை பார்க்கணும், நிலா பாப்பா கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அங்கே வந்த நெருங்கிய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க, என்ன எழில மட்டும் காணும், அவன் எங்கேயாவது வேலைக்கு போயிருக்கானா, இல்லை வருவானா மாட்டானா அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. பார்த்தீங்களா, இதுக்கு தான் ஃபங்க்ஷன்லாம் வேண்டான்னு நானே யோசனை பண்ணேன். வீட்டில் எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும், எழில் மட்டும் இல்லைன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே எழில், அமிர்தா, நிலா பாப்பான்னு எல்லாருமே உள்ளே வராங்க. இதை பார்த்து பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பையன் எழில் வந்துட்டான், நான் நினச்ச மாதிரியே நான் கூப்பிடாமையே என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் பையன் வந்துட்டான் அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் தாத்தாவும் மாலை மாற்றிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே போன எழில், என்ன பாட்டி சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்க, டேய் வந்துட்டியாடா, நீ வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இங்கே எழில்கிட்ட ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் தாத்தாவும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க அங்கே அமிர்தா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க. பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது செழியன் எழில்கிட்ட, டேய் செழியா, நீ வருவன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அம்மா வேற கூப்பிடலையா, அதனால நீ வரமாட்டியோன்னு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். நீ ஃபங்க்ஷனுக்கு வந்ததே எங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குன்னா மனசு மாறி மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன்னு வை, அதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு செழியன் சொல்ல, அதை விடு, முதல்ல ஃபங்க்ஷனை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறமா மற்றதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு எழில். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி யாருமே கூப்பிடாத நேரத்தில் இங்கே கோபி பெரிய கிஃப்டோடு அங்கே வந்து நிற்கிறாரு. இது என் அப்பாவோட பிறந்தநாள், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது இங்கே உள்ளே போகிறதுக்கு. இந்த பாக்கியா மட்டும் ஏதாவது பேசினா இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி அவளை அவமானப்படுத்திடணும், அவளை இங்கேருந்து வெளியில் அனுப்பணுமே தவிர்த்து நான் என் அப்பா அம்மாவோட இந்த செலிப்ரேஷனில் நான் கண்டிப்பாக கலந்துப்பேன், நான் கொண்டு வர கிஃப்டை என் அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பாக வாங்கிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இங்கே கோபி உள்ள வர கோபியை பார்த்து எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே எழில் உடனே செழியன் கிட்ட, என்ன செழியா அப்பாவையும் கூப்பிட்டுருக்கீங்களா? ஆமாம், அப்பா என்னவோ கையில் கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு வராரேன்னு சொல்ல, அதுக்கு செழியன் நேற்று ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்டார். நான் தான் தாத்தாவோட பிறந்தநாளை பற்றி சொன்னேன், ஆனால் வராதிங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி வந்து நிற்கிறாரே, இவர் வீட்டுக்கு வந்தாலே எப்பயாவது பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்குவார், இப்போ இங்கே வேற வந்திருக்காரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, முதல்லே போய் பேசி அப்பாவை பேசாமல் வெளியில் அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்ல, உடனே எழில், வேண்டாம், நாம எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், அதான் தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்கல்ல, அவங்களே பேசி வெளியில் அனுப்பட்டும், அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு எழில். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ நான் போய் பேசினேன்னு வச்சுக்கோ, இது என்னோட அப்பாவோட பிறந்தநாள், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அதான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுவார். இதே தாத்தா சொன்னால் வெளியில் போய் தானே ஆகணும், இவர் மறுத்து பேச முடியாதுல்ல, ஏன்னா இது ஒன்றும் அவரோட பிறந்தநாள் இல்லையே, நம்ம தாத்தாவோட 80வது பிறந்தநாள் ஆச்சே, இந்த பிறந்தநாளைக்கு யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு தாத்தா பாட்டி அம்மான்னு இவங்க தானே முடிவெடுக்கணும், அதனால் அவங்களே பார்த்துக்கிட்டோம், நீ அமைதியாக இரு செழியா அப்படின்னு சொல்லிடுறாரு எழில். இங்கே சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்க சந்தோஷத்தில் இருக்காரு ராமமூர்த்தி. இடையில கோபி வரதை பார்த்து ரொம்பவே கடுப்பாகிறாரு. என்ன ஈஸ்வரி, இவனை நீ என்ன வர சொன்னியா?
இவன் வரக்கூடாதுன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம், இவனை யார் இங்கே வர சொன்னது? கையில் கிஃப்ட் வேற இவனுக்கு. இவன் கொண்டு வந்து கொடுக்க போகிற இந்த கிஃப்டை நம்ம என்ன வாங்கவா போகிறோம்? ஏதோ ஆசையாக நம்மக்கிட்ட பாசமாக நடந்து நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கிட்ட மாதிரியே வரான் பாரு. இவன் வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இந்த கோபி வந்துட்டானே அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே ராமமூர்த்தி பேசிகிட்டு இருக்க கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க ஈஸ்வரி. ஆனால் கோபி சிரிச்சுக்கிட்டே கையில் கிஃப்டோட அங்கே ஸ்டேஜுக்கு போய், அம்மா நல்லா இருக்கீங்களா, அப்பா நல்லா இருக்கீங்களா? என்னதான் இருந்தாலும் என் மேலே உங்களுக்கு அதிகமான கோவமே இருந்தாலும் அப்பாவோட பிறந்த நாளைக்கு என்னை கூப்பிடணும்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கோபி பேசிட்டு இருக்க அதுக்கு பதில் பேசாம ஈஸ்வரியும் ராமமூர்த்தியும் வந்த எல்லாரையுமே கவனிக்கிறாங்க. இங்க கோபி, என்னப்பா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் என்னை பார்க்க கூட மாட்டேங்கிறீங்க, அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இன்னும் என்ன மன்னிக்காம இருக்கீங்க? நான் தப்பே செய்யலப்பா, அப்படியே தப்பே செஞ்சிருந்தாலும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன். என்னை மகனை ஏற்றுக்க மாட்டீங்களா? வீட்டுக்கு வந்தாலும் திட்டி அனுப்பிடுறீங்க, அவமானப்படுத்தி அனுப்புறீங்க. இங்கே வந்திருக்கேன், இப்போ கூட என்னை பேச மாட்டேங்கிறீங்களே, என்கிட்ட என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கோபி. அதுக்கு உடனே ராமமூர்த்தி, ஒழுங்கா இங்கேருந்து போயிரு, அதான் தெரியுதுல உன்கிட்ட பேசாமல் எங்கள் வேலையை பார்க்குறோன்னு, அதுலேயே உனக்கு புரிஞ்சுக்க முடியாதா? நீ படித்தவன் தானே, உன் முகத்தை பார்க்கவும் பிடிக்கல, உன்கிட்ட பேசவும் பிடிக்கல, அதனால தான் உன் பக்கமே நாங்கள் திரும்பாமல் இருக்கோம். நீ இதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக வெளியில் போனால் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு ராமமூர்த்தி. உடனே இங்கே கோபி ஈஸ்வரி கிட்ட, என்னம்மா அப்பா தான் புரிஞ்சுக்காம கோவப்பட்டு பேசுகிறாங்கன்னா நீங்களும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈஸ்வரி, எதுக்குடா உங்ககிட்ட பேசணும்? என்னை அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புன நீ என் பையனே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீ வந்தா உன்கிட்ட நான் சிரிச்சு பேசணுமா? அதான் அப்பா சொல்லிட்டார்ல, ஒழுங்கா இங்கேருந்து கிளம்பு. ஏதோ எழில் வீட்டை விட்டு வெளியில போன அந்த மனசுல உள்ள கஷ்டம் எதுவுமே எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு பாக்கியா எங்களுக்காக இப்படி ஒரு செலிப்ரேஷன் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அவளுக்கு இருக்க அக்கறையும் பொறுப்பும் உனக்கு என்னைக்குடா இருந்திருக்கு? முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்கிட்ட பேசவும் எங்களுக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த செல்வி அங்கே பாக்கியா கிட்ட, எனக்கா இது கோபி சார் செலிப்ரேஷனுக்கு வேற வந்திருக்காரு, யாரும் கூப்பிடல பிறந்த நாளைக்கு, அப்புறம் எதுக்கு இவர் வந்து தேவையில்லாமல் நம்ம பாட்டிக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் பேசிட்டு இருக்காரு பாருங்க, அம்மாவும் அப்பாவும் முகம் சுளிக்கிறாங்க, ஆனாலும் கோபி சார் போக மாட்டேங்கிறாரே, பெரிய பிரச்சனையை ஏதாவது உண்டு பண்ணிட போறாருக்கா அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா கிட்ட. அதுக்கு பாக்கியா, நான் என்ன செய்ய முடியும், வரக்கூடாதுன்னு நினச்சி நாங்கள் அவரை கூப்பிடவே இல்லை, அப்படி இருந்தும் மாமாவோட பிறந்த நாளைக்கு வந்திருக்காங்கன்னா நான் போய் இப்போ ஏதாவது பேசினா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும் செல்வி, அவங்களே பார்த்துக்கிட்டோம். வீட்டுக்கு வந்தாலே தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு தான் போவார், இப்போ இங்கே என்னெல்லாம் செய்ய போறாரோ தெரியலையே அப்படின்னு ஒதுங்கி நிற்கிற செல்வியும் பாக்கியாவும் கோபி என்ன செய்யறாருன்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. ஆனால் யாருமே கோபியை கண்டுக்கவும் இல்லை. அவரை உபசரித்து அங்கே உள்ளே கூப்பிட்டு என்ன வேணும்னு எதுவுமே கேட்காம அவரை ஓரமாக நிப்பாட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நான் இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ண போய் இந்த வீட்டில் எனக்கு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லாமல் போச்சு. இங்கே வந்தால் எல்லாரும் என்கிட்ட சந்தோஷமாக பேசுவாங்க, என்னை உள்ளே கூப்பிட்டு நல்லா உபசரிப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் என் அம்மா அப்பாவுமே என்னை வெளியில் போக சொல்கிறாங்க, என்கிட்ட பேச விருப்பமே இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்க, இங்கே இடையில பாக்கியா வர, பாக்கியாவை பார்த்த உடனே இங்கே கோபிக்கு அதிகமான கோவம் வருது. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா மட்டும்தான். என் அம்மா அப்பா என்னை பையனே இல்லைன்னு என் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து என் அப்பா அம்மாவோட மனசை மாற்றினது இந்த பாக்கியா தானே, இவளை சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி கோபி தேவையில்லாமல் பாக்கியாவை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன பாக்கியா மேடம், என் அம்மா அப்பாவுக்கு பெரிய செலிப்ரேஷன் தான் பண்ணுறீங்க போல். ஸ்டேஜில் எங்கள் அப்பா அம்மாவை உட்கார வச்சு எல்லாரும் முன்னாடியும் நல்லா கௌரவப்படுத்துறதுலாம் சரிதான், ஆனால் இது எல்லாம் நான் செய்ய வேண்டியது, நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. எங்கள் அப்பாவோட பிறந்தநாளை ஏன் என்னால் செலிப்ரேஷன் பண்ண முடியாதா, என்னால் செலிப்ரேட் பண்ண முடியாதா, நீங்கள் எதுக்கு இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு பாக்கியா, உங்களுக்கு உங்கள் அப்பாவோட பிறந்தநாள் என்னைக்குனே தெரியாது, ஆனால் எனக்கு அப்படி இல்லையே, என் அப்பா அம்மா மாதிரி தான் உங்கள் அப்பா அம்மாவை நான் கவனிக்கிறேன். உங்கள் அம்மாவை அந்த ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க, எப்படிலாம் அவமானப்படுத்துனீங்கன்னு மறந்துட்டீங்களா? உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் நல்லபடியாக பார்த்துருந்தா நான் ஏன் சார் என்னோட வீட்டில் அவங்கள வச்சு கவனிக்கணும்? புரியுதா? இதுலையே தெரியல நீங்கள் எப்படி நான் எப்படின்னு. அதனால் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதும் இங்கே வந்து நிற்காம உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, வந்த எல்லாரையும் நான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க பாக்கியா. ஆனாலும் கோபிக்கு தாங்க முடியாமல் பாக்கியாவை எல்லாரும் முன்னாடி திட்டி அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க எழிலுக்கும் செழியனுக்கும் ரொம்பவே கோவம் வருது. இங்கே உடனே ராமமூர்த்தி, டே கோபி, பாக்கியாவை பற்றி பேச உனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, அவ எனக்கு மக மாதிரி, அதனால நீ செய்ய வேண்டிய எல்லாத்தையும் எங்களுக்காக பார்த்து பார்த்து செய்கிறது பாக்கியா மட்டும்தான். அவளை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இங்கே வந்திருக்கேன்னா ஒழுங்காக வெளியில் போயிரு அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த எழில், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அங்கே என்ன பார்க்க வந்தாலும் எங்கள் அம்மாவை தான் திட்டுறீங்க, எங்கள் அம்மா தான் பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவங்களையே குறை பேசிகிட்டு இருக்கீங்கன்னா தாத்தாவோட பிறந்த நாளைக்கு வந்தால் கிஃப்டை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதானே, அது என்ன எங்கள் அம்மாவை பற்றி பேசுகிறீங்க, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறீங்க, அவங்களுக்கு நாங்கள் பசங்கன்னு தூணாக நிற்கிறோன்னு தெரியும்ல, எங்கள் முன்னாடி இப்படிலாம் பேசுவீங்களா, ஒழுங்காக போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு எழில். உடனே கோபி, டே எழில், அப்பாவே இப்படி பேசுறியா, நீ வீட்டை விட்டு வெளியில போயிட்டேன்னு எவ்வளோ ஆசை ஆசையாக உன்னை பார்க்க ஓடி வந்தேன் தெரியுமா, ஆனால் என்ன புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி பேசுறியே, ஏதோ உங்கள் அம்மா தான் ரொம்ப நல்லவனு அவளை எப்பயுமே எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, ஏன்டா எழில் இப்படி பேசுற அப்படின்னு கேட்க, ஆமாப்பா அம்மாவை கொண்டுனா நாங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், அதுவும் நீங்கள் அம்மாவை பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். அதான் தாத்தாவும் பாட்டியும் சொன்னாங்கல்ல, உன் கிஃப்ட்டும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் வெளியில போன்னு, அப்படியே மறுபடியும் தேவையில்லாமல் எங்கள் அம்மாவை எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க, வீட்டை விட்டு வெளியில போனது நான் முடிவெடுத்தது, இதுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை ஒரு பெரிய காரணமாக வச்சுக்கிட்டு எங்கள் அம்மாவை திட்டுற வேலையெல்லாம் வைக்காதீங்க. இப்போவே நீங்கள் வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு எழில் ஒரு பக்கம் திட்ட, இன்னொரு பக்கம் செழியன் ரொம்ப கோவமாக கோபியை பார்த்து முறைக்க, இங்கே உடனே ராமமூர்த்தி, டேய் கோபி, இந்தா உன் கிஃப்ட்டையும் எடுத்துட்டு முதல்ல கிளம்பு. நீ ஏன் எங்கள் பையன் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் உன் கிஃப்ட்டு மட்டும் எங்களுக்கு எதுக்குடா? குடும்பத்துமே வேண்டான்னு சொல்லிட்டு குடும்பத்தை பார்க்காம ராதிகா பின்னாடி போயிட்டு இப்போ என்னவோ எங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி கிஃப்டெல்லாம் வேற வாங்கிட்டு வரியா? போடா, உன் கிஃப்டோட அப்படியே வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாரு. எதுவுமே பதில் பேச முடியாம பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு கொண்டு போன கிஃப்டையும் கையில எடுத்துக்கிட்டு மறுபடியும் திரும்பி வெளியில வர கோபி ரொம்ப கோவமா அவமானப்பட்டு வந்து நிற்க, என்னது இது, நான் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு போய் எங்கள் அப்பா அம்மா மனசை மாத்தலான்னு பார்த்தா இந்த எழில் இப்படி பேசி என்னை வெளியில அனுப்பிட்டானே அப்படின்னு சோகமா நிற்க, அந்த பக்கமாக வந்த ராதிகா இங்கே கோபியை பார்த்துடுறாங்க. கோபியை எழில் பேசின எல்லாத்தையுமே கவனிச்சிடுறாங்க. ராதிகா ரொம்ப கோவமா கோபி கிட்ட போயிட்டு, என்ன கோபி, என் பேச்சு மீறி பரவாயில்லையே கிஃப்டோட உங்கள் அம்மா அப்பாவை பார்க்க போயிருக்கீங்க போலயே, என்ன உங்கள் அப்பா உடனே உங்கள் கிஃப்டை வாங்கிட்டாங்களா? நல்லா உபசரிச்சிருக்காங்க போலயே, என்ன நல்லா கவனிச்சு அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கு, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை கோபி? எத்தனை முறை சொன்னேன் இங்கே வராதிங்க, உங்கள் அப்பா அம்மா மட்டும் இல்லாமல் உங்கள் பசங்களும் உங்களை மதிக்க மாட்டாங்க, அவமானப்படுத்துவாங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா அந்த எழில் என்ன பேச்சு பேசினான்னு? நான் ஏதாவது உங்களை எதிர்த்து பேசிட்டா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது. உங்கள் பையன் இத்தனை பேர் முன்னாடி உங்களை நிற்க வச்சு அவமானப்படுத்தினா, உங்கள் அப்பா இவ்வளோ பேர் முன்னாடியும் வெளியில் போடா, நீ என் பையனே கிடையாதுன்னு சொன்னார். ஆனால் எல்லாத்தையும் பேச்சை வாங்கிக்கிட்டு அமைதியாக தலை குனிஞ்சு வெளியில் வரீங்கல்ல, உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். மறுபடியும் மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை உங்கள் பசங்க பின்னாடி போனாலும் சரி, இப்படி தான் நீங்கள் அவமானப்பட்டு நிற்க போறீங்க. இப்பயாவது அந்த பாக்கியாவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா கோபி? எப்பயுமே எல்லா இடத்துலையும் அந்த பாக்கியாவுக்கு மட்டும்தான் முதல் மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். உங்களுக்கு அந்த வீட்டில் எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தான் அப்போவே தெரியுமே இப்படி தான் நடக்கும், அவமானப்பட்டு தான் வந்து நிற்பீங்கன்னு. இதில் கிஃப்டோட வேற போயிருக்கீங்க. என் சொல் பேச்சை கேட்காம போனீங்கல்ல, நல்லா அனுபவிங்க. இனியாவது என் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டா நீங்கள் என் வீட்டில் இருக்கலாம், இல்லை பேசாமல் ஹோட்டல்லையே தங்கிக்கோங்க கோபி அப்படின்னு ராதிகா இன்னொரு பக்கம் இங்கே கோபி அவமானப்பட்டு வந்து நின்ன எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோபி வெளியே போனதுக்கு அப்புறமா இங்கே எழிலும் அமிர்தாவும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே ஸ்டேஜுக்கு போய் தாத்தா பாட்டிக்கிட்ட சந்தோஷமாக பேசிட்டு அவங்க வாங்கிட்டு போன கிஃப்டையும் தாத்தா கிட்ட கொடுக்க, இதை பார்த்தா தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே ஈஸ்வரி, டே எழில், நீ தாத்தாவுக்கு இப்படி கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே. நீ இந்த பிறந்தநாளைக்கு வந்தாலே போதும் தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் நீ இப்படி கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வருவேன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி எழில் வாங்கிட்டு வந்த அந்த அழகான கிஃப்டை கையில் வாங்கி வச்சிருக்க ஈஸ்வரி ரொம்பவே மெய் சிலிர்த்து போய் பார்க்குறாங்க. பரவாயில்ல, என் பேரன் வீட்டை விட்டு வெளியில போனாலும் இன்னும் எங்கள் மேலே பாசமாக தான் இருக்கான், எங்களை அவன் மறக்கலை, குடும்பத்தில் உள்ள எல்லாரோட ஞாபகமாகவும் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி எழிலை பார்த்து இங்கே ஈஸ்வரி எழிலோட அழகான கிஃப்டை கையில் வச்சுக்கிட்டே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இதை பார்த்த எழில், அமிர்தா எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.